நார்மலாவே 2ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு இருவேறு குணம் அப்படின்றது இயல்பாகவே இருக்கும். பேசிக்கா செம்ம லக்கி ஃபெலோ அவங்க தான். ஆனா எனக்கு லக்கே இல்லை அப்படின்னு யாராவது அவங்க சொல்லிட்டு இருக்காங்கன்னா அங்க 2ஆம் தேதி ஏதோ இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். 2ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி ஒரு விஷயத்த 2 அப்படின்றாலே வளர்தல் தேய்தல் அப்படின்ற ஒரு தன்மைக்குள் உங்களுக்கு போகும்போது ஒரு திடீர்னு நல்லா இருப்பீங்க, திடீர்னு ஒரு 15 நாள் அப்படியே நல்லா ஆயிடுவீங்க. இந்த வெளுத்ததெல்லாம் பாலு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்கும்ல, அது எல்லாம் இந்த 2ஆம் தேதி சேர்ந்ததா தான் இருக்கும். இவனை ஈஸியா ஏமாத்திரலாம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டா முதல்ல வந்து மண்டையை கொடுக்கறது யாருன்னா அந்த 2ஆம் தேதி பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ஒவ்வொரு தேதியிலும் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், அவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், என்ன மாதிரியான கலரை பயன்படுத்தினா அவங்களுக்கு நல்லது, என்ன மாதிரியான நம்பர்ஸ் யூஸ் பண்ணா அவங்களுக்கு லக்கி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய எண் 2. நீங்க 2ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, இல்ல 20ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, இல்ல 29ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான கேரக்டருக்குள்ள நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோமே. ஆனால் முதல்ல நம்ம இப்ப இந்த குணாதிசயம் எல்லாம் பார்க்கலாம். வரக்கூடிய எபிசோட்ல எல்லாம் இன்னும் ஆழமாக உங்களுக்கு இந்த இதுல பிறந்தா நீங்க இந்த நட்சத்திரமாக இந்த ராசியாக உங்களுடைய லக்னம் லக்னாதிபதி இந்த இடத்துல இருப்பார்கள்ன்ற மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பார்க்கலாம். முதல்ல 2ஆம் தேதி பிறந்திருந்தால் நீங்கள் யாருடைய ஆளுமைக்குள் வந்துருவீர்கள் அப்படின்னா மிஸ்டர் சந்திரனுடைய ஆளுமைக்குள் வந்துருவீர்கள். சந்திரன் அப்படின்னாலே அழகு, கலைநுட்பம், பொருளாதாரம், தன்னிறைவு, பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய யாரு ஆளு அப்படின்னா சந்திரன் தான். தனம் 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 ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு உண்டு அப்படின்னா சந்திரனுக்கு உண்டு. அப்ப இந்த 2ஆம் தேதி பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா பயங்கரமான கலை வல்லுநர்களாக இருப்பார்கள். ரொம்ப எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பார்கள். எல்லார்கிட்டையும் வந்துட்டு ஒரு அம்மா மாதிரி பழகக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பார்கள். இந்த 2ஆம் தேதி பிறந்தவங்களை வந்து இருவேறு குணங்களா நம்ம வந்து தீர்மானம் செய்யலாம். ஒண்ணு, அவர்கள் வளர்பிறையில் பிறந்தாங்க, தேய்பிறையில பிறந்தாங்க, அந்த கான்செப்ட்லாம் வேண்டாம். நார்மலாவே 2ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு இருவேறு குணம் அப்படின்றது இயல்பாகவே இருக்கும். பேசிக்கா செம்ம லக்கி ஃபெலோ அவங்க தான். ஆனா எனக்கு லக்கே இல்லை அப்படின்னு யாராவது அவங்க சொல்லிட்டு இருக்காங்கன்னா அங்க 2ஆம் தேதி ஏதோ இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எப்பயுமே எனக்கு மட்டும் ஏதோ கிடைக்கல, எனக்கு மட்டும் ஏதோ சரியில்லை அப்படின்ற மாதிரியே அவங்களுடைய தாட் ப்ராசஸ் வந்து இந்த 2 அப்படின்றது ஆரம்பத்தில் வரக்கூடிய இல்லை முடிவில் வரக்கூடிய எண்களாக இருக்கும்போது அவர்களுக்கு இயல்பாகவே அமைந்து விடுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கலை சம்பந்தப்பட்டு எப்பயுமே ஒரு விஷயத்தை வந்து நுணுக்கமா செய்யணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த 2ஆம் தேதியை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஒரு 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 கிச்சனுக்கே போறீங்கன்னா சமைச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு அப்படியே பார்க்கவே பளபளன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2ஆம் இடம் இயங்கி கொண்டிருக்கிறது, 2வது நம்பர் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அவங்கள பார்த்தா ஈஸியா கண்டுபிடிச்சலாம், நீங்க 2ஆம் நம்பரா அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து சந்திரன் அப்படின்னாலே உணவு சம்பந்தப்பட்டோம், சந்திரன் அப்படின்னாலே வந்து மனசம் நிறைய மனோதிடம் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் யாரு அப்படின்னா 2ஆம் தேதி இருக்கக்கூடிய. அதே மாதிரி ஈஸியா ஒருத்தவங்களால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடிய ஆட்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களும் இந்த 2ஆம் தேதியை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அடுத்தவர்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றவர்களும் இவர்கள் தான். அடுத்தவர்களிடமிருந்து கொஞ்சம் ஏமாற்றப்படுபவர்களும் இவர்கள் தான். இது வந்து இந்த குணங்கள் இந்த மாதிரி இருக்குன்ற தன்மையில தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில பார்க்கும்போது 2ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி ஒரு விஷயத்த அடைவதற்கான தன்மையாகத்தான் அவர்களுடைய வாழ்வியல் அப்படின்றது இருக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு போராடி இந்த கைக்கு வர மாதிரி இருக்கும், கண்ணுக்கு தெரியும் கைக்கு வர மாதிரி இருக்கும், ஆனா அங்க ஏதாவது ஒரு தடை வந்துடும். இப்படியே வந்து திரும்ப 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 ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வாழ்க்கை முழுவதும் வெற்றியை நோக்கி பயணப்பட வேண்டும் என்பதற்காகவே இயங்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா 2ஆம் தேதிக்காரவங்க தான். பயங்கரமான கான்ஃபிடென்ட்னு நான் சொன்னேன். ரொம்ப ரொம்ப அதாவது இந்த இடத்துல இந்த ஹோட்டல்ல இங்க கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா இந்த 2ஆம் தேதி பிறந்தவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி வீட்டுக்கு வரவங்கள அனுசரிச்சு ஒரு விஷயத்த வந்து சமரசம் பண்ணக்கூடிய ஆட்களாக யார் இருப்பாங்க அப்படின்னா 2ஆம் தேதி பிறந்தவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். அதுல கூட்டு எண் 2ஆக இருந்தாலும் சரி, பெயரின் எண் 2ஆக இருந்தாலும் சரி, 2 அப்படின்றாலே வளர்தல் தேய்தல் அப்படின்ற ஒரு தன்மைக்குள் உங்களுக்கு போகும்போது ஒரு திடீர்னு நல்லா இருப்பீங்க, திடீர்னு ஒரு 15 நாள் அப்படியே நல்லா ஆயிடுவீங்க, உங்களுக்கே தெரியாது. அந்த மூட் ஸ்விங்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் அதிகமா இருக்கக்கூடிய, அதன்படி ஏதோ ஒண்ணு இழந்த மாதிரியே வாழ்க்கை ஓடுதுன்ற மாதிரி யோசிக்கக்கூடிய தன்மை எல்லாம் இந்த 2ஆம் தேதிக்காரர்களுக்கு நிறையவே இருக்கும். எப்ப பார்த்தாலும் எனக்கான அங்கீகாரம் கிடைக்காதா, எனக்கான அங்கீகாரம் கிடைக்காதான்ற மாதிரி உள்ளுக்குள் இயங்கக்கூடிய ஆட்களாகவும் இந்த 2ஆம் தேதி. ஏன்னா அவங்க அவ்வளோ அஃபெக்ட் பண்ணுவாங்க, அவ்வளோ போராடுவாங்க, அவ்வளோ வந்து உழைப்பார்கள். ஆனா என்னமோ தெரியல, அவங்களுக்கான உழைப்பிற்கான அங்கீகாரம் மட்டுமே கிடைக்கிறதுன்றது கொஞ்சம் காலதாமதமாக தான் கிடைக்குது அப்படின்றதான் நிதர்சன உண்மை. அப்ப நிறைய அதே மாதிரி ஒரு விஷயம் கிடைச்சாலுமே டக்கு டக்கு டக்குன்னு அதை போற்றி கொண்டாடி அதை அப்படியே ஒரு 10 பேருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி ஒரு பெரிய பிரபகடப்படுத்துற ஆட்களுமே இந்த 2ஆம் தேதி ஆட்களாக அவங்களால ரகசியத்தை வச்சுக்கவே முடியாது. ரகசியம் பரம ரகசியம்ன்றது 2ஆம் தேதிக்கு பொருந்தவே பொருந்தாது. அதுல ஆனா சில பக்கம் ஒருத்தவங்க இருப்பாங்க, ரொம்ப அமுக்குனியா எந்த ரகசியத்தையும் வெளியிலேயே சொல்ல மாட்டேன், எங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனா ஒரு சிலர் பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே வெளிப்படையா சொல்லக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். யார்கிட்ட எங்க பேசணும், எப்படி பேசணும், இது சரியா தப்பா, இவனை நம்பலாமா நம்ப கூடாதா, அதெல்லாம் தெரியாது. இந்த வெளுத்ததெல்லாம் பாலு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்கும்ல, அது எல்லாம் இந்த 2ஆம் தேதி சேர்ந்ததா தான் இருக்கும். அதே சமயம் நான் ஒரு தடவை நம்பி ஏமாந்துட்டாங்கன்னா எல்லாரையுமே வந்து ஒரு மாதிரி குச்சக்கண்ணோடையே பார்க்கக்கூடிய ஆட்களாகவும் யார் இருப்பாங்க அப்படின்னா இந்த 2ஆம் தேதி பிறந்தவர்களாக இருப்பார்கள். சந்திரனுடைய ஆளுமை, ஆகச்சிறந்த ஆளுமை அவர்களுக்குள் இயல்பாகவே இருக்கும். எப்பயுமே நீங்க 2ஆம் தேதி பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தோடு உங்களுக்கு ஏதோ ஒரு கனெக்ட் இருக்கும். ஒன்னா லக்னம், லக்னாதிபதி, லக்ன புள்ளி, லக்னத்திலேயே வந்து சந்திரன் உட்கார்றது, இல்ல ரிஷபராசியாகவோ இல்ல விருச்சிக ராசியாகவோ நீங்கள் இருத்தல், இந்த மாதிரியான தன்மையில் மட்டும்தான் இருப்பீர்கள் மேக்சிமம் இந்த 2ஆம் தேதி பிறந்தவர்கள். அப்படி இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய 2ஆம் தேதி பிறந்தவங்க நிறைய சமூக பொறுப்புக்குள் வருகிறார்கள். ஊர் மெச்ச வேண்டும் என்ற வேலைக்காக இல்லாமல் உள்ளுணர்வுக்காக சில வேலைகள் செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் தான். நீ நல்லா பாத்தீங்கன்னா அந்த திருநாய்களுக்கு போய் ஃபீட் பண்றது, ஐயோ பாவம் அப்படின்னு ஒரு இடத்துல இருந்து ஒரு வார்த்தை வருதுன்னா அங்க 2ஆம் எண் இயங்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். எல்லாத்த பார்த்தும் பாவப்படுறது, எல்லாத்த பார்த்தும் பரிதாபப்படுறது, எல்லாத்துக்காகவும் வந்து தன்னுடைய நேரத்தை செலவழித்தல், நண்பர்களுக்காக அப்படியே ஊர் சுத்தி மகிழ்தல், நண்பர்களுக்காக எல்லா விஷயத்தையும் பண்ணுதல், பெயருக்காக ஒரு விஷயம் பண்றது, புகழுக்காக ஒரு விஷயம் பண்றது, எல்லாமே வந்து இந்த 2ஆம் எண் அப்படின்ற எண்ணுக்குள் அடங்கிவிடும். நிறைய டே டு டே வேலை செய்யறாங்க பாத்தீங்களா, இந்த பூ விற்கிறவங்க, பால் போடுறவங்க, மளிகை கடை, டே டு டே வேலை செய்யற எல்லாருக்குமே இந்த 2ஆம் எண் அப்படின்றது இயல்பாகவே ஏங்கி கொண்டே இருக்கும். அவங்க இந்த ஆளுமையில இருப்பாங்க. இப்போ ஒரே கடை தாங்க, ஒரு சும்மா சாதாரணமா எடுத்துக்கலாம். ஒரு பூ வியாபாரம் பண்ற இந்த பக்கம் இருக்கிற அம்மாவுக்கு ஒரு குணம் இருக்கும், இங்க உட்கார்ந்து இருக்கிற அம்மாவுக்கு ஒரு குணம் இருக்கும், இங்க இருக்கிற ஒரு அண்ணாக்கு ஒரு குணம் இருக்கும். அப்ப எது தீர்மானம் செய்யுது அப்படின்னா அந்த கிரகங்களும் அந்த கிரகங்கள் வாங்கிட்டு வந்து அந்த எண்களும் தான் தீர்மானம் செய்யுது இல்லையா? திடீர்னு சில பேர்கிட்ட நிறைய பேர் ஓடி போவாங்க. ஓடி போய் வாங்குறாங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக அங்க சந்திரன் இயங்கிட்டு இருக்கு, அவங்க 2ஆம் நம்பர் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். பேசியே மயக்கக்கூடிய ஆட்கள். அதாவது எப்படி நான் 1ஆம் தேதி பேசவே தெரியாதுன்னு சொல்லணும், இவங்க பேசி பேசியே மயக்குவாங்க. எப்பேற்பட்ட ஆளையும் உஷார் பண்ணிடுவாங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு பேச்சாலேயே மயக்கி அடுத்தவர்களை தன்வயப்படுத்தக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். என்னத்தை பெருசா கொண்டு போக போறோம், இருக்க போறோம், ஜாவ போறோம், நல்லா சாப்பிட்டு நல்லா நிம்மதி நல்லா அனுபவிச்சா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த 2ஆம் தேதி பிறந்த ஆட்களாகத்தான் இருப்பார்கள். எப்பயுமே வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற தத்துவத்தோடு அப்படியே சுத்திக்கிட்டே ஜாலியா எதை பத்தியுமே கவலைப்படாம இருப்பாங்க. ஆனா திடீர்னு எங்க இருந்து கவலை வரும், ஏன் கவலை வரும்னு தெரியாது. எதையாவது உனக்கு கவலைப்பட வேண்டுமே என்று கவலைப்பட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எதுக்கு கவலைப்படுறேன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பழைய விஷயத்தெல்லாம் யோசிச்சு சண்டை போடுற ஒரு கேரக்டர் இருக்கும்ல, நீ போன மாசம் 7ஆம் தேதி 7 மணிக்கு இப்படி எல்லாம் நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்கன்னா அங்க 2ஆம் எண் இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும், அவங்க பெரிய என்சைக்ளோபீடியாவா இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து நம்ம டேட் டைம்லாம் கேட்டு சண்டை போடக்கூடாது, டேட்டா நம்மளுக்கு தப்பா போயிடுன்னு அர்த்தம். அப்ப என்ன சொன்னாலும் ஆமேன்ட்டு போயிடணும். 2ஆம் தேதிக்காரங்களோட வந்து நம்ம வந்து போயிட்டு பேச்சுல ஜெயிக்கவே முடியாது. இந்த ஆளுமை அதிகாரம்லாம் கிடையாது. இந்த அன்பாலேயே நம்மளை அடக்குவாங்க போட்டு. எப்ப பார்த்தாலும் வந்து இந்த அன்புக்கு அடிப்பணிய வைக்கக்கூடியவர்களும் இவர்கள் தான் இருப்பார்கள், அன்புக்கு ஏங்கக்கூடியவர்களும் இவர்கள் தான் இருப்பாங்க. ரொம்ப அன்புக்கு ஏங்கக்கூடியவங்க. இந்த விஷயத்த மட்டும்தான் அடுத்தவங்க யூஸ் பண்ணி அவங்கள வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க அன்பு வச்சுட்டா போதுங்க, எதை வேணா பண்ணுவேன் அப்படின்ற கேட்டகரியில அவங்க வந்து தன்னை வெளிப்படுத்திடுவாங்க. உன்ன மாதிரி உண்டா, உன்ன நீ எவ்வளவு சூப்பரா, அவங்க சூப்பர்ன்ற வார்த்தை கேட்கணுங்க அவங்களுக்கு. நீங்க சூப்பர், நீங்க நல்லா பண்றீங்க. அதாவது எப்பயுமே மனிதன் மனம்ன்றது அதுக்கு தானே, மனமே சந்திரன் தான், மனோகாரகன். ஒரு விஷயம் நீங்க நல்லா பண்ண 2 பாதாங்க தேவைப்படுது, ஒரு பாராட்டு ஒரு பாதுகாப்பு, இதுதானே வாழ்க்கை, வேற எதுவுமே இல்லை. இந்த 2 பாவையும் நீங்க வந்து 2ஆம் தேதிக்காரங்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் காலில் அவர் சரணாகதி அடைந்து விடுவார். அன்புக்கு மட்டுமே ஏங்கி அதற்காகவே வந்து உழைக்கக்கூடிய ஆட்களாக இந்த 2ஆம் தேதி பிறந்தவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். ஆனா அதே மாதிரி எக்ஸ்பெக்டேஷனும் பண்ணுவாங்க. நான் உனக்கு கொடுத்தேன்ல, நீயும் அதே மாதிரிதான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான, அது 22வா இருந்தாலும் சரி, அது 2வா இருந்தாலும் சரி, இந்த 2 எங்க உங்களை தான் இயங்கி கொண்டிருக்கிறதோ அங்க எல்லாமே இந்த மாதிரியான ஒரு ஆளுமை, இந்த மாதிரியான ஒரு தன்மை அப்படின்றது இயல்பாகவே அவர்களுக்கு வந்துவிடும். நிறைய இந்த 2ஆம் எண் பிறந்தவர்கள் எப்படி பண்ணுவாங்கன்னா, ரொம்ப படிப்பு அப்படின்றத தாண்டியும் நிறைய வந்து கலைகள் மீதான ஒரு ஆர்வம் இருக்கும். நிறைய விஷயத்த கத்துப்பாங்க. அவங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி ஒண்ணுமே இருக்காது. எதை கேட்டாலும் அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. வீட்டுல கூட சில சமயம் அப்படிலாம் சொல்லுவாங்க, எல்லாத்துலயும் வாய் வச்சுட்டு வருது பாரு அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லுவாங்களா ஊர்ல. அப்பெல்லாம் நல்லா ஏங்கி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 2ஆம் இடம் எங்கேயோ ஒண்ணு இயங்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். மனோவசியம், மனோதிடம் நல்லா அவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. அது யோகாலாம் போயிட்டாங்க, யோகா உள்ளுக்குள்ள இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கொஞ்சம் வந்து பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நிறைய இந்த சாமியாடி குறி சொல்றவர்கள் எல்லாம் இந்த 2ஆம் எண் ஆதிக்கத்திற்குள் அப்படியே இணைந்து விடுகிறார்கள். நிறைய பேருக்கு வந்து பால் சம்பந்தப்பட்ட தொழில், அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட தொழில், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுக்குள்ள போகிற தொழில், நிறைய பேருக்கு வந்து லேண்டு விற்கிறது வாங்குறது இந்த மாதிரியான தொழிலுக்குள்ளாம அவர்கள் இயல்பாகவே போயிட்டு வெளியில வந்துடுறாங்க. இது எல்லாமே ரெண்டாம் எண் ஆதிக்கம் இருப்பவர்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்களாக இருக்கிறது. ஓகே, உங்களுக்கு எந்த நம்பர் ரொம்ப ஃபேவரா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் எண் மிகச்சிறந்த ஃபேவரா இருக்கும். 1 அப்படின்றது உங்களுக்கு மிகச்சிறந்த ஃபேவரை தரக்கூடிய எண்ணாக இருக்கும். அதே மாதிரி 4 அப்படின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகக்கூடிய எண்ணாக இருக்கும். 6 உங்களுக்கு சூப்பரா இருக்கக்கூடிய எண்ணாக இருக்கும். இதெல்லாமே நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு அது ஒரு மாதிரியான ஒரு மகத்துவத்தையும் ஒரு மாதிரியான ஒரு மனோதிடத்தையும் உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். நீங்க வந்து நிறைய இந்த பிங்க் கலர் இல்லை ஆஷ் கலர்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கீங்க. ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா லைட்டாக அந்த பேபி பிங்க் மாதிரி, இல்லை நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் அந்த ஆஷ் கலர் மாதிரி, ஒயிட் மாதிரி, இந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் வேர் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னா போயிட்டு வர இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் அப்படின்றது 100 விழுக்காடு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய இந்த மாடோட கனெக்ட் ஆகுது, நிறைய இந்த பாலோட கனெக்ட் ஆகுது, நிறைய வந்து ஸ்வீட்ஸ், நல்லா ஸ்வீட் சாப்பிட்றது, எப்பயுமே வந்து இந்த பால்னால் செய்யப்பட்ட ஸ்வீட் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது, இதெல்லாமே இந்த ரெண்டாம் எண் ஆதிக்கம் உடையவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ரொம்ப சரியா மனிதர்களை எடை போடக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். இவர்கள் இப்படித்தான் அப்படின்றது தெரியும், இருந்தாலும் அவங்ககிட்ட தான் போய் மாட்டிப்பாங்க. இதுதான் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸும் சரி, இதுதான் அவங்ககிட்ட ஒரு பிளஸும் சரி. ஏன்னா எல்லாத்தையுமே அழிச்சிட்டு போய் பழகுறதுன்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு மாறிடுவாங்க, சூழல் தகுந்த மாதிரி மாறுவாங்க. இன்னும் சில பேர் அவர்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் வேற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப கொஞ்சம் கன்னிங்காகவும் இருக்காங்க. ஒரு மாதிரி கன்னிங்கா, ஒரு மாதிரி வந்து அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடிய ஆட்களாகவும் இருப்பார்கள். இது ஒரு பக்கம் எப்படி பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களிடம் ஏமாறக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். இவனை ஈஸியா ஏமாத்திரலாம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டா முதல்ல வந்து மண்டையை கொடுக்கறது யாருன்னா அந்த 2ஆம் தேதி பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த மாதிரி நிறைய 2ஆம் தேதி பிறந்தவர்களை பற்றியான வரக்கூடிய எபிசோட்ல அவங்களுக்கு என்ன உணவு முறை ஃபேவரா இருக்கும், எஸ்பெஷலி நீங்க வந்து 2ஆம் தேதி இல்லை 20ஆம் தேதி இல்லை 29ஆம் தேதி தனிப்பட்ட முறையில் பிறந்தவர்களா எப்படி இருக்கும், ஒவ்வொரு மாதம் நீங்க பிறந்தீங்கன்னா என்ன மாதிரியான உங்களுக்கான குணாதிசயங்கள் இருக்கும் அப்படின்றத வரப்போற எபிசோட் எல்லாம் பார்க்கலாம். இணைந்திருங்கள் திருவருள் டிவியோடு.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.